ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்துமதி கருணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் கருணாவும் வந்து கிருபாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ போகிறதுக்கு முன்னாடி இந்துமதி வந்து அவங்க கோயிலேருந்து அவங்க சாமி கும்பிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எங்கள் அக்காவோட வாழ்க்கையை நான் எப்படியாவது சரி பண்ணணும், அந்த 10 லட்ச ரூபா பணத்துக்காக தான் நான் என் வாழ்க்கையை நான் தியாகம் பண்ண நான் துணிஞ்சிட்டேன். எப்படியாவது அந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை வந்து வாங்கிட்டு போய் கொடுத்தாதான் எங்கள் அக்காவோட கல்யாணம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அவள் இப்போ வயிற்றுல குழந்தைய வர சுமந்துட்டு இருக்கிறா. இந்த விஷயம் வேற வேறு யாருக்குமே தெரியாது. அப்படி மட்டும் நான் கொடுக்கலன்னா அவள் ஏற்கனவே தப்பான முடிவு எடுத்திருக்கிறா, இன்னும் தப்பான முடிவுக்கு தான் போவா. எப்படியாவது எங்கள் அக்காவோட வாழ்க்கையை நான் காப்பாற்றுறதுக்காக தான் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் அந்த மாதிரிக்கு நான் அழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படியாவது நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்துமதி வந்து கண்கலங்கி அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க வந்து எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி இங்கே வரவும், அதாவது கிருபாவோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கிருபா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணோட வாழ்க்கையை நம்ம வந்து கேள்விக்குறியாக்கணும், அவளை சும்மா விடக்கூடாது, நம்மளையே இந்த மாதிரிக்கு அவள் கஷ்டப்படுத்திட்டு இருந்தா அவள் அந்த வீட்டுக்கு வரட்டும், அவளை நான் என்னெல்லாம் பண்ணுறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க வந்து அதாவது இந்துமதியோட வருகைக்காக காத்துட்டு இருக்கிறாங்க, அவள் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கிருபாவோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருடா, நான் எவ்வளவோ தப்பு பண்ணி இருக்கிறேன், ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இந்த மாதிரிக்கெல்லாம் நாசம் பண்ண என்ன நான் இது வரைக்கும் நான் பண்ணினதே கிடையாது. நான் செஞ்ச தப்புக்கு தான் இன்னைக்கு நான் அந்த வீல் சேரில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். என் வயசுக்கும் அனுபவத்துக்கும் நான் சொல்கிறத நீ கேளு கிருபா, நான் பண்ணின தப்புக்கு தான் கடவுள் வந்து எனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு தண்டனை கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நீங்களாவது மிச்சம் இருக்க வாழ்க்கையை சந்தோஷமாக நீங்கள் வாழணும், அதனால ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் அநியாயமாக விளையாடாதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு கிருபா கிட்ட அவங்க அப்பா எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் கிருபா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னப்பா உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமை வந்துருச்சுன்னு நீ இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறியா, இங்கே பாரு, உன்னுடைய முடிவெல்லாம் நான் கேட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுது, இன்னும் வந்து எங்களுடைய முடிவை தான் நீ கேட்டுட்டு இருக்கணும், நாங்களே முடிவு எடுக்கிறதுக்கு நாங்களே என்னைக்கு நாங்கள் கிளம்பணுமோ அதுக்கப்புறம் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ நாங்கள் அதை தான் செய்வோமே தவிர நீ உன் பேச்செல்லாம் கேட்குற நிலமையில நாங்கள் தாண்டி வந்து எவ்வளோ நாள் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை கேட்டதுமே வந்து கிருபாவோட அப்பா வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. நான் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், ஆனால் இவனுங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, ஒரு பொண்ணோட சாபத்தை இவன் வாங்கணுன்ட்டு இருக்கிறானே, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான், இன்னுமேலும் வந்து அவளோட வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல, இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவளை கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கானுங்க, அந்த பொண்ணை கடவுளே நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி கிட்ட நின்று அவங்க வேண்டிட்டு கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து ஜெயந்தியை தான் காட்டுறாங்க. ஜெயந்தி வந்து ஆராத்தி கரைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துமதியும் கருணாவும் இப்போ வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா ஆராத்தி எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவ என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து வரப்போறா, அவங்களுக்கு ஆரத்தி எடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே வந்து ஜெயந்தியோட கணவர் வந்து எரிச்சலோட போறாங்க, ஏதாவது பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்துங்க பார்த்தோம்னா இந்துமதியும் வந்து கருணாவும் காரை விட்டு இறங்குறாங்க. அப்ப இந்துமதி வந்து தன்னுடைய தாலியை பிடிச்சிட்டு அவங்க வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என் வாழ்க்கை என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா எங்க அக்காவோட வாழ்க்கை நல்லபடியா சந்தோஷமா அமையணும், அதுக்காக தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கிருபாவோட அப்பா வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அவங்க நினைக்கிறாங்க, இந்துமதி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீதாம்மா துணையா இருக்கணும், அவளுக்கு எந்த வித இதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப சாமி கிட்ட இருக்கிற அந்த எலுமிச்சை பழம் கீழே உருண்டு வருது. உருண்டு வரும்போது நேராக இந்துமதியோட கால் பக்கத்துல வந்து நிற்கவும் உடனே வந்து இந்துமதி அந்த எலுமிச்சை பழத்தை எடுக்கிறாங்க. அது எடுத்ததுமே அவங்களுக்கு அதாவது ஏதோ ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு தோணுது. கடவுளே வந்து ஏதோ நம்ம கிட்ட வந்து சொல்லி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி நினைக்கவும், அடுத்துங்க பார்த்தோம்னா ஜெயந்தி வந்து யாருக்கும் தெரியாம அந்த ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. அதுவும் கிருபா பாத்திரவே கூடாது, பார்த்தோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்துமதிக்கும் கருணாவுக்கும் அவங்க ஆரத்தி எடுக்கவும் எடுத்ததுமே வாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே இந்துமதிட்ட வந்து அவங்க ஜெயந்தி வந்து சொல்றாங்க, அங்க பாரு, இந்த வீட்டுக்குள்ள வரணும்னா உனக்கு ரொம்ப தைரியம் வேணும், அதனால அந்த கடவுளை நினச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அது மட்டும் இல்லாமல் அவன் பார்த்தாம்னா அவ்வளோதான், நான் ஆரத்தி எடுத்ததை, அது மட்டும் இல்லாமல் இந்த இந்துமதி பொண்ணை நீ என்னெல்லாம் கஷ்டப்படுத்த போறானோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜெயந்தி வந்து கிருபா மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா கிருபா வாராங்க. வந்ததுமே இந்துமதியும் கருணாவும் வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக வரும்போது உடனே தடுத்து நிறுத்துறாங்க. என்ன அதுக்குள்ளேயும் வந்து என் வீட்டுக்குள்ளே உன்னை விட்டுருவேனா என்ன, அவ்வளோ சீக்கிரம் சுலபமாக நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ இந்துமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, எங்கள் அக்காவோட வாழ்க்கையை நான் வாழ வைக்கணும், அதுக்காக தான் நான் வந்து இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கிட்டேன். நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து சபையில் வச்சு நான் சொன்னேன், எல்லாரும் முன்னாடி நான் அவமானப்பட்டு நின்னேன், இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அக்காவோட வாழ்க்கையை நான் அவளுக்கு ஏற்ற மாதிரிக்கு நான் வந்து அவளை சந்தோஷமாக வாழ வைக்கணும், அந்த ஒரே குறிக்கோள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கிருபா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கிருபாவோட அப்பா வராங்க. என்னம்மா வெளியே நின்றுட்டு இருக்கிற, வீட்டுக்குள்ளே வாமா அப்படிங்கவும், இங்கே பாருங்கப்பா, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவளை எப்போ வீட்டுக்குள்ளே விடணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா அப்படிங்கவும், அப்போ கிருபாவோட அப்பா ஒரு பொண்ணோட சாபத்தை இவனுங்க வாங்கிட்டு இருக்காங்களே, ஏன் தான் நான் சொன்னால் புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்கானுங்களே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே மனசு நொந்து போய் இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கிருபா வந்து இந்துமதிட்ட சொல்கிறாங்க, சரி சரி நீ அந்த வெயிலில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வா அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே இந்துமதி வந்து அப்படியே கிருபாவை பார்க்குறாங்க. 10 லட்ச ரூபா பணம் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அந்த வெயிலில் போய் கொஞ்ச நேரம் நில்லு, நான் கூப்பிடுற வரைக்கும் நீ அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்களும் வந்து அங்கே போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன கருணா வீட்டுக்குள்ளே போ நீ அப்படின்னு சொல்லவும் உடனே கருணா வந்து இந்துமதியை பார்த்துக்கிட்டே அவங்க வீட்டுக்குள்ளே போகவும், என்ன உங்க எல்லாருக்கும் தனியாக சொல்லணுமா என்ன, எல்லாரும் வீட்டுக்குள்ளே போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே எல்லாருமே போகிறாங்க. எல்லாருமே பார்த்தோம்னா கிருபாவும் மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே போகவும் கிருபாவும் வந்து சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. நான் எப்போ வர சொல்கிறேனோ அது வரைக்கும் நீ அங்கே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லும் போது இந்துமதியை அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், அதுக்கு கட்டுப்பட்டு நான் வந்து செய்கிறேன், ஆனால் 10 லட்ச ரூபாய் பணத்தை மட்டும் கொடுங்க, நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுது அப்படிங்கும்போது, என்னது 10 லட்ச ரூபாய் பணத்தை நான் அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துருவேனா என்ன, அது எப்போ கொடுக்கணும் எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க, நீங்கள் சொல்றது எல்லாமே நான் கேட்டு நடந்துக்கிட்டு தானே இருக்கிறேன், எங்கள் அக்காவோட வாழ்க்கைக்காக தானே நான் என் வாழ்க்கையை நான் வந்து பணையம் வச்சிருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவள் கல்யாணத்தை நான் நடத்திடுவேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அப்பவும் வந்து கிருபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க வந்து நான் என்ன சொல்றேனோ அதுதான் நீ கேட்டுட்டு இருக்கணுமே தவிர நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமை எனக்கு கிடையாது. 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கணும்னா நான் என்ன சொல்றேனோ அது கேட்டு நடக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி அங்கே போய் நில்லு அப்படிங்கவும் அப்போ இந்துமதி வந்து அங்கே சோகத்தோட நின்றுட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா தீபாவை தான் காட்டுறாங்க. அப்போ தீபாவோ அவங்க அப்பாவும் வந்து ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க அப்பா நினைக்கிறாங்க, என் பெரிய பொண்ணோட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் சின்ன பொண்ணோட வாழ்க்கையே வந்து நாசம் பண்ணிக்கிட்டு அவ போயிட்டாலே, இப்போ அடுத்தது என்ன பண்ண நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி கண்கலங்கி அழுதுட்டு இருக்கவோ அப்போ பிரியா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீங்க கவலைப்படாதீங்கப்பா அப்படிங்கும்போது என் சின்ன பொண்ணோட வாழ்க்கை இப்படி நடந்து போச்சுது, அவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எவ்வளவு தைரியமா இருந்துச்சு, ஆனா இப்ப அங்க போய் அவங்க கிட்ட என்ன கஷ்டம்லாம் பட போறாலோ தெரியல அப்படிங்கும்போது உங்களுக்கு தான் வந்து இந்துமதியை பத்தி தெரியும்ல, அவ எங்க இருந்தாலும் சரிதான், அவ வந்து அதை அனுசரிச்சு அவ போய்க்கிடுவாப்பா, நீங்க கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் இப்ப தீபா வந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னால தானே என் தங்கச்சியோட வாழ்க்கை இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தனியா நின்று அவங்களும் அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ கிருபாட்ட வந்து அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, டேய் நான் சொல்றது கேளு, அவர் எவ்வளோ நேரம் தான் வெளியே நின்றுட்டு இருப்பா, அவளை கூப்பிடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கிருபாவும் பரவாயில்ல சரி இவ்வளோ நேரம் நின்றுட்டாளா, நம்ம இப்போ அவளை கூப்பிடலாம்னு சொல்லிக்கிட்டு அவங்க வராங்க. என்ன இந்துமதி வா போறோம் வீட்டுக்குள்ள வா அப்படிங்கும்போது உடனே இந்துமதியும் வந்து வாராங்க. வந்ததுமே இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க நீங்க என்னன்னாலும் சொல்லுங்க, நான் அந்த வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டு நடக்கிறேன், ஆனா பணத்தை மட்டும் கொடுங்க தயவு செய்து, நான் கொடுத்துட்டு வந்துட்டோம்னா அந்த கல்யாணம் நடந்துரும், அதுக்கப்புறம் எங்க அக்காவோட வாழ்க்கையே வந்து சரியாயிரும், நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கும்போது என்னடா இவ இப்படி எந்த அளவுக்கு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கால, 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்கலாமா இல்லைன்னா வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருபா வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி சொல்றாங்க, தயவு செய்து ரூபாயை தாங்க அப்படிங்கும்போது நான் தான் சொல்லிட்டோம்ல அந்த ரூபாயை தரணும்னா இன்னும் நீ சில வேலைகள்லாம் நீ செஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பணத்துக்காக தானே நம்ம இப்படிலாம் வந்தோம், ஆனா அந்த பணத்தை வந்து வாங்குறதுக்குள்ளேயும் போதும் போதும் நான் இரும்போலுக்கு இவங்கிட்ட இருந்து நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலையே, அக்கா வேற கன்சீவா இருக்கு, இந்த விஷயம் வேற வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, அதுக்குள்ளே எப்படியாவது அவங்க கல்யாணத்தை நம்ம நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்துமதி நினைச்சிட்டு இருக்கவும் அப்போ ஜெயந்தி அங்கே வராங்க. அப்போ வந்து ஜெயந்தி வந்து இந்துமதி கிட்ட சொல்றாங்க, நீ ஏமா அதாவது இந்த குடும்பத்துக்கு நீ வந்திருக்கிற அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து இந்த குடும்பத்துக்குள்ள வந்திருக்கிறேன்னா சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நீ தெரிஞ்சுக்கிட்டு நீ பொறுமையாக தான் நீ இருந்தாகணும், இவன் இருக்கானே இவன் சும்மாலாம் இருக்க மாட்டானுங்க, இவனுங்க லேஸ்பட்ட ஆளே கிடையாது, இத்தனை நாள் நாங்கள் இப்படி தான் நாங்கள் அடங்கி எடுத்து இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்போ இந்துமதி வந்து அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, 10 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி எங்கள் அக்காவோட கல்யாணத்தை நடத்துனதுக்கு அப்புறமா தானே என்னுடைய சுயரூபமே நான் காட்டும் அப்படின்னு இந்துமதி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அடுத்து இந்த கதையில என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.